வணக்கம், நான் கார்த்திக் நேத்தா. ஆமாம், மனிதர்கள் திரைப்படத்தை பார்த்துட்டு வெளியே வந்து அந்த படம் ஏற்படுத்திய தாக்கத்தோடு பேசுகிறேன். இந்த படத்தில் நான் 2 பாடல்கள் எழுதியிருக்கேன். படத்தில் 2 பாடல்கள் உண்டு. பாடல் எழுதியவன் கவிஞன் அப்படிங்கிற அடிப்படையில் இல்லாமல் ஒரு மனிதனாக இந்த மனிதர்கள் படத்தை நான் எப்படி பார்க்குறேன் அப்படிங்கிறது எனக்கு சொல்லணும்னு தோணுது. அடிப்படையிலேயே மனிதர்கள் நாம் எல்லாமே வந்து எப்படிப்பட்டவங்க அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று இருக்கு இல்லையா? காலாகாலமாக காலாகாலமாக இந்த பெரும் உயிர் திரளில், இந்த பேரண்டத்தில் இந்த மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு நிலை நன்மையால் ஆனதா தீமையால் ஆனதா, இந்த மனிதன் வகுத்து வைத்து கொண்டு இந்த அரங்கெல்லாம் இருக்குல்ல, அந்த அரங்கெல்லாம் எந்த எல்லை வரை வருது அப்படிங்கிறத இந்த மனிதர்கள்ங்கிற திரைப்படம் ரொம்ப காத்திரமாக காட்சி வழியாக, வசனங்கள் ரொம்ப குறைய காட்சி வழியாக நம்ம கடத்திக்கிட்டே இருக்கு. அந்த ஒவ்வொரு ஃப்ரேமையும் அல்லது ஒவ்வொரு காட்சியும் நம்ம பார்த்து பார்த்து போகும்போது இந்த கதைகள், இந்த கதைக்குள்ளே வரக்கூடிய கதாபாத்திரங்களில் நாம யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு நம்மை அறியாமல் மேலெழுந்து வரும். எனக்கு அப்படி வந்தது. இந்த படத்தில் வரக்கூடிய ஒரு 5-6 நண்பர்களில் நான் யார்? நான் வந்து சுயநலமானவனா, பொதுநலம் இருந்தும் பொதுநலத்தை வெளி காட்ட முடியாதவனா, அல்லது எதுவுமே இல்லாதவனா, அறம் பிறந்தவனா, அல்லது அறத்தோடு இருப்பவனா, அல்லது இந்த சமூக வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்த எல்லா சிறைச்சாலைகளுக்குள்ளும் இருக்கக்கூடிய நானும் இன்னொரு மனிதனை போலவா அப்படிங்கிற ஒவ்வொரு கேள்வியுமே இந்த படம் அப்படியே போக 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 நம்ம காட்டிக்கிட்டே இருக்கு. படத்தை முடிச்சுட்டு வெளியே வந்து நிற்கும் போது மனிதர்கள் பிற உயிரினங்களை விட எந்த வகையில் மேம்பட்டவன் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியை தலைமையில ஏற்றி வச்சது. இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனையுமே ஏதோ ஒரு வயப்பட்டு தன்னுடைய உயிர்ப்பிற்காக என்னென்னமோ செய்து மனித இனமும் அதான செய்தோ அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் நமக்குள்ள எழுப்பிட்டு ரொம்ப ஆழமாக எனக்குள்ள எழுப்புனுச்சு. மனிதன் மனிதனாக இருக்க வேண்டும் என்றால் மனிதன் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒன்றையும் இந்த திரைப்படம் ரொம்ப அடி ஆழத்தில் அண்டர்நேத்தில் வச்சிருக்கு. அதை புரிந்து கொண்டால் ஒருவேளை நாம் மனிதர்களாக இருக்கலாமோ அப்படிங்கிறதையும் இந்த படத்தின் வாயிலாக இயக்குனர் தம்பி ராமேந்திரா, நெடுநாள் தம்பி ரொம்ப சிறப்பாக எடுத்திருக்காப்புல. இந்த திரைப்படத்தை நம்ம எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னு நான் ஒரு தனி மனிதனாக அக விசாரணை செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு கவிஞனாகவும் எல்லோரையும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். இந்த படத்தை அத்தனை பேருமே வந்து பார்க்கணும். நாம் மனிதர்கள் ஆவதற்கான சந்தர்ப்பத்தை இந்த வாழ்க்கையை வழங்கி கொண்டே இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை நாம் நழுவ விடாமல் அப்படி கப்புன்னு பிடிச்சிட்டு மனிதர்களாக முயற்சியை செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
சில சில சூழ்நிலைகளில் நம்மளும் மனுஷத்தன்மை இழந்து மிருகமாயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயத்தை ஏற்படுத்தி மனிதாபிமானம் எப்பவுமே நிற்கணும், நம்ம வாழ்கிறதுக்காக என்ன வேணால் செய்யலாங்கிற ஒரு உணர்வு எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு மிருகத்தை யாருமே வெளியில் காட்டுறதில்ல. அதை இந்த படம் சொல்லியிருக்கு. ஒரு கவிதை ஒரு தத்துவம். இயக்குனருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். டோட்டல் டீமுமே ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி கடைசி 15 நிமிஷம் ரொம்ப அழகான விஷுவல். சில இது அவங்களோட முகத்தினுடைய எக்ஸ்பிரஷனை காட்டாமலே அந்த வாய்ஸில் அவங்களுடைய வயலன்ஸு, அவங்களுடைய இயலாமை, ஆற்றாமை, பொறாமை, சண்டை, இது எல்லாமே வந்து அந்த சத்தங்களில் வர்றது வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. அடுத்தடுத்து இன்னும் மிகச்சிறந்த படங்கள் பண்ணுறதுக்கு இயக்குநருக்கு என் வாழ்த்துக்கள்.
ஒரு புதிய வரவின் ஒரு புதிய முயற்சி இந்த ஒரு திரைப்படம். இது போன்ற திரைப்படங்களை மக்களாகிய நீங்கள் வரவேற்றால் இன்னும் பல புதிய கலைப்படைப்பாளிகள் உருவாவதற்கான ஒரு அடித்தளமாக அமையும் என்பது மாற்றுக்கருத்து இடமில்லை. ரொம்ப உழைச்சிருக்கோம் அந்த படத்துக்காக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நமக்குள்ள ஒரு தாட் ஒன்று இருக்குது. எப்பவுமே அடுத்த இடத்துல இருக்கிறவங்க நம்ம வந்துட்டு பாராட்டு செய்வோம். பட் ஆனால் நம்ம கூட வளர பிள்ளைங்க, நம்ம கிட்ட வளர பிள்ளைங்க, நம்மளுக்குள்ள ஒரு வந்துட்டு அந்த பாராட்டுதல் என்பது, அங்கீகாரம் என்பது வந்துட்டு மிக குறைவான ஒரு அளவே இருக்குது. ஸோ அதை அடுத்து இப்போ நம்மளுக்குள்ளவும் திறமையான பிள்ளைங்க இருக்காங்க, திறமையான இளைஞர்கள் இருக்காங்க, திறமையான நடிகர்கள் இருக்காங்க, திறமையான எல்லா கலை மற்றும் எல்லா சம்மந்தப்பட்ட எல்லாமே இருக்காங்க. அவர்களுக்கு அங்கீகாரம் மக்கள் கொடுக்கும் பட்சத்தில் இன்னும் அதிகமான இது போன்ற ஒரு திறமையான கலைஞர் உருவாவதற்கான ஒரு வாய்ப்புகள் நிறைய அதிகம். வருகின்ற 30ஆம் தேதி இந்த திரைப்படம் நமக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக, தமிழ்நாடு மட்டும் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லா சென்ட்ரல்லையும் ரிலீஸ் ஆக இருக்குது. அனைவரும் திரைப்படத்தை பார்த்து உங்களுடைய பேராதரவை கொடுத்து வெற்றி பெற வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
So hi, I'm Nitish. நான் மனிதர்கள் ப்ரீமியர் ஷோக்கு வந்திருந்தேன். More than a film, it's an experience. ஆக்சுவலாக ரெகுலராக இருக்கிற ஒரு கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் மாதிரி இல்லாமல் ஈக்குவலி காம்படிட்டிவ் ஒரு மாதிரி பயங்கரமான த்ரில்லர் படம். Specifically editing was very mind blowing, சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அண்ட் டைரக்டர் ரைட்டிங் வந்து நம்ம ஒன்று எக்ஸ்பெக்ட் யூஸ்வலாக எல்லா படத்துலையும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம் இல்லையா, அதை பிரேக் பண்ணி அந்த விஷயத்தை வந்து நமக்கு கொடுக்குற ஒரு விஷயம் வந்து இந்த படத்துல இருக்கு. எல்லாருமே do watch this in theatres, releasing May 30th. Okay, கண்டிப்பா தியேட்டர்ல போய் பாருங்க. Everyone experience it in theatre. ஒரு மாதிரி சூப்பரான ஒரு படம், தியேட்டர்ல பார்க்க வேண்டிய ஒரு படம்.
வணக்கம். நான் இந்த மனிதர்கள் படத்தோட ஆர்ட் டைரக்டரு. இது முழுக்க முழுக்க ஒரு நண்பர்களாக சேர்ந்து இந்த படத்தை எடுத்திருக்கோம். என்னால் இந்த படத்துக்கு நான் எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை நான் பண்ணியிருக்கேன். படத்தில் வந்து இந்த படத்துக்கு வந்து நிறைய செட்டப்பாக ஆர்ட் டைரக்ஷனுக்காக நிறைய செட்டு போடுற அந்த மாதிரி வேலைகள்லாம் நிறைய இல்லை. இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும் ஒரு திருவிழா செட்டப் ஒன்று பண்ணி கொடுத்தோம். நிஜ திருவிழா மாதிரி ரெடி பண்ணோம். இந்த பட்ஜெட்டில் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு சுடுகாடு செட்டப் ஒன்று பண்ணோம். அந்த சுடுகாடு வந்து முதல் நாள் நாங்கள் அதை நான் பண்ணி வச்சுட்டு போயிட்டோம். அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது அந்த ஆடு மேய்க்கிறவங்க வந்து அதை பார்த்துட்டு இது நெஜ சுடுகாடான்னு பார்த்துட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அப்புறம் அங்கே பேசி அது ஒன்றும் இல்லை, இன்றைக்கி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சோடனே எடுத்து விட்டு அதுக்கப்புறம் புரிஞ்சுது. நல்லா வந்திருக்கு படமாக, ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஹலோ, நான் பிரகாஷ். இப்போ தான் மனிதர்கள் படம் ப்ரீவியூ ஷோ பார்த்துட்டு வெளியே வந்திருக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ இருக்கிற யங்ஸ்டர் வந்து கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்தாகணும். ஏன்னா நைட்டில் படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இதில் பார்க்கும்போது இப்போ லேட்டஸ்ட்டு எக்யூப்மெண்ட்டு எப்படி லைட்டிங் எல்லாம் எப்படி கேட்சப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. ராம், டைரக்டர் ராம் வந்து என்னோட கிளாஸ்மேட்டு. ரெண்டு பேரும் பெயிண்டிங் படிச்சிருந்தோம். படித்தப்போ பெயிண்டிங் எல்லாம் அப்பப்போ அவன் ஓல்டு மாஸ்டர் பெயிண்டிங்லாம் லைட்டிங் எல்லாம் அந்த ரெம்பிரண்ட் பெயிண்டிங்கை பற்றியெல்லாம் நல்லா டீட்டெயிலாக பண்ணுவோம். அதை பற்றிலாம் அதிகமாக பேசுவோம். இப்போ பார்க்கும்போது அந்த பெயிண்டிங்கில் இருக்கிற மாதிரியே அப்படி அந்த ஒரு ஃபீல் இருக்குது. நீங்கள் ஓல்டு மாஸ்டர் பெயிண்டிங்கோட ஃபீல் அப்படியே இதில் காட்டுறாங்க. லைட்டிங் எப்படி, டெப்த் எப்படி அப்படிங்கிறது ஒரு நல்லா இருக்குது. இதுவுமே இப்போ நான் நடுவில் ஒரு சீன் கூட சோளக்காட்டுக்குள்ளே போனது கூட, நானும் ஒரு மலை கிராமத்து பக்கத்துலேருந்து வந்த ஒரு பையன் தான். நானும் சோளக்காட்டுலாம் ஒரு 12 மணிக்கெல்லாம் போய் தண்ணி கட்டிட்டு, மோட்டர் விட்டு தண்ணி கட்டிட்டு நிறுத்திட்டுலாம் வந்த பழக்கம் இருக்குது. அந்த காட்டுக்குள்ளே போகும்போது எப்படி அந்த நைட் ஃபீல் இருக்குமோ அதெல்லாம் இந்த ஃபிலிமில் கொடுக்கும்போது வச்சுக்க நானும் அந்த ஒரு அந்த இவங்க வந்து சென்னை வந்து ஒரு 10 வருஷம் ஆகுது. ஆனாலும் நான் அந்த கிராமத்துக்குள்ளே போன மாதிரி எனக்கு அப்படியே ஃபீல் இருக்குது. கேரக்டர் பார்க்கும்போது வச்சுக்கோங்க, கேரக்டர் 5 கேரக்டரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் வருது. ஏன்னா ஒவ்வொரு கேரக்டர்லேருந்து இன்னொரு கேரக்டர் அப்படியே சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி போகுது. ஒருத்தர் சாட்டம்பரா வரான், சரி நம்ம அடுத்தது இந்த சாட்டம்பராவே போவோம் அப்படின்னு பார்க்கும்போது மறுபடியும் அவர் கூல் ஆகிட்டு ரெண்டு பேர்த்தையும் விலக்கி விட பார்க்குறாரு. அப்புறமா சரி விலக்கி விட்டாலும் சரி இதோட போய் விலக்கி விட்டுட்டே இருப்பார் அப்படின்னு பார்க்கும்போது அவரு திடீர்னு அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இது பார்க்க பார்க்க அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டாக இருக்குது. சீன் வந்து சரி நம்ம கெஸ் பண்ணுவோம், பக்கத்தில் இருக்க வந்து சீனியர் அண்ணா பிச்சுமணி அண்ணா கூட அடுத்து இந்த சீன் இப்படி வரும் அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணுவோம். ஏன்னா அது வேறையா மாறும்போது நல்லா அடுத்தடுத்து நம்ம போறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கு. அப்புறம் மியூசிக் பார்க்கும்போது நீங்கள் நைட்டில் ஒரு கார் டயர்ல அந்த நைட்டில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு, தடத்தில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கும்போது சின்ன புல்லு பட்டா கூட என்ன சவுண்ட் வருமோ அந்த ஃபீலை வந்து நான், ஏன்னா பக்கத்துலேயே நாங்கள் அந்த கேரக்டரோடயே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. கேமரா ஆங்கிள் பார்க்கும்போது வச்சுக்கோங்க, நான் அந்த பக்கத்தில் அந்த கேரக்டர் என்னென்ன பார்த்துட்டு இருப்போம், இப்படி பார்க்குறது எல்லாமே அந்த லைட்டாக லைட்டாக கேமரா ஷேக் ஆகும். அது பார்க்கும்போது நம்மளும் அந்த ஃபீலை வந்து உணர முடியுது.